அடிய மவள கண்ணு, உனக்கு பூ வாங்கிட்டு வந்திருக்கம்மா. இந்தா, இத வச்சுக்க வச்சுக்க.
சரிங்கக்கா.
பூ குடுக்கறியா?
ஏன் உனக்கு வேணுமா?
எனக்கு எதுக்கு? இல்ல, தினம் பவுனுக்கு ஏதாச்சும் ஒண்ணு வாங்கி கொடுக்குறியே, அத கேட்டேன்.
உனக்கு ஏதாச்சும் கொடுக்கட்டுமா?
கூட.
பிளாஸ்டரி வாங்கிட்டு வந்திருக்கேன் உன் வாயில ஒட்டுறதுக்கு. போயா, போய் கேட்ல நில்லு.
வாயில ஓட்டுறதுலயே இரு.
நான் ஷெட்ல வச்சிருங்கப்பா.
வா தம்பி.
ம், நானும் தான் பாத்துட்டு இருக்கேன். எப்படி ஓயாம ஆம்பளை மாதிரி கஷ்டப்படுறேன். ஒரு நாளைக்கு நாலு லோடு அடிச்சா போதாதா?
உன் லட்சியத்தை சாதிக்கணும்னு நீ பாடுபடுற, என் லட்சியத்துக்காக நான் கஷ்டப்படுறேன்.
அதான் என்ன லட்சியம் சொல்லுக்கா. அப்படியாவது நான் உனக்கு உதவி செய்வேன்ல.
வேண்டாம் தம்பி, இப்ப நீ எனக்கு செஞ்சிருக்கிற உதவியே போதும்பா.
ஏண்டா அரவீச மீச, எவன்டா சொன்னது நம்ம கிட்ட சரக்கு தீந்து போச்சுன்னு?
என்னங்க?
இந்த சிங்கப்பூர் ரிட்டன் வையாபுரியோட கெட்டப்ப என்னடா நினைச்சானுங்க? வைராஜா வயல ஆரம்பிச்சு வளர்ந்தவன்டான்னா இவன் ஒத்த மாட்டானே. எல்லாருக்கும் மண்டையில மூளைய வச்சான், இவனுக்கு மீசையில வச்சுட்டான். போடா. ஏய், உள்ள போய் எல்லாம் ஒழுங்கா நடக்குதான்னு கவனிடா. அரவீச மீச. எங்க இன்னைக்கு மயிலு குயிலு மைனா காட கவுதாரி ஒண்ணுங்கன்னா? ஏய், ராவு பகலா கண்ணு முடிச்சு நீ டிராமா ஆடினா ஐம்பதோ நூறோ தருவாங்க. அண்டர்சா வேணாலும் தர்றேன். என்ன வாயில் இவ்வளவு வச்சு வச்சிருக்கா?
யோ வாத்தே,
என்னடா துடைக்கிற பையா, மரியாதையா பேசு.
சமத்தியா வாங்கி கட்டினியா? நிறைய சுருட்டு வாங்கி மடியில கட்டிக்கக்கா.
ரெண்டு கட்டு சுருட்டு குடியா.
என்னது சுருட்டு குடியாவா? என்ன மரியாதை குறையுது?
மரியாதை குடுக்கறதும் இல்ல வாங்குறதும் இல்ல.
Cut cut.
என்னடா துடைக்கிற பையா?
ரெண்டு கட்டு சுருட்டு சீக்கிரம்.
கணக்குல வச்சுக்க.
கணக்கு தானே வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன். உங்ககிட்ட தீக்க வேண்டிய கணக்கு பதினஞ்சு வருஷமா பாக்கி இருக்குடி.
தாலின்னு சொல்லி பொம்பளைங்க கழுத்துல சுருக்கு போடுற பாவிங்க இருக்கிற வரைக்கும் பொம்பளை ரவுடியா இருந்த தாயா பொழப்பு நடத்த முடியும். சிங்கப்பூர்ல நடத்தின கதைய தமிழ்நாட்டிலையும் நடத்தி காட்டலாம்னு நினைக்காதே. நல்ல நினைப்புல வச்சுக்க. வாடா காஜா.
டியூனையும் டான்ஸையும் மனசுக்குள்ளேயே நான் கம்போஸ் பண்ணிட்டேன். I will stage it tomorrow. Okay, let's enjoy the drinks now. Hup. <laughs> Cheers!
அமைதி அமைதி. இப்போது மூன்றாம் ஆண்டு பி ஏ மாணவர் பிரசாத் ஆடி பாடுவார்.
மனது வானில் வலம் வரும் நேரம் இதய வீணை ஸ்வரங்களை பாடும். மனது வானில் வலம் வரும் நேரம் இதய வீணை ஸ்வரங்களை பாடும். தினம் தினம் கனவுகள் உயிர் தரும் நினைவுகள். மனது வானில் வலம் வரும் நேரம் இதய வீணை ஸ்வரங்களை பாடும். தினம் தினம் கனவுகள் உயிர் தரும் நினைவுகள். மனது வானில் வலம் வரும் நேரம் இதய வீணை ஸ்வரங்களை பாடும். தேடும் வாழ்வின் தேடல் இன்னிசையோ, தூணும் உயிரும் கூடும் என் இசையோ. எந்த நாதம் வந்தது இந்த பாடல் தந்தது, அன்பின் ரேகை படருமே மலரில் தேனும் சிதறுமே. என் பாடல் தேடல் யாவும் நீயே உயிரினில் ஒளிமழையே. மனது வானில் வலம் வரும் நேரம் இதய வீணை ஸ்வரங்களை பாடும். தினம் தினம் கனவுகள் உயிர் தரும் நினைவுகள். மனது வானில் வலம் வரும் நேரம் இதய வீணை ஸ்வரங்களை பாடும்.
மோகம் மோதும் கீதம் எதிரொலியோ, ராகம் தேடும் நாதம் பதிலலையோ, எந்த மேகம் வந்தது இந்த தோகை விரிந்தது, இளையவாளை பருவமே எனது காதல் உருவமே. என் பாடல் தேடல் யாவும் நீயே அழகிய பைங்கிளியே. மனது வானில் வலம் வரும் நேரம் இதய வீணை ஸ்வரங்களை பாடும். தினம் தினம் கனவுகள் ஆ பொய் தரும் நினைவுகள். மனது வானில் வலம் வரும் நேரம் இதய வீணை ஸ்வரங்களை பாடும்.
சப்ஜெக்ட படிக்காத, செக்ஸ் புக்கே படி. ஹாய் ஹாய் மச்சி, எங்கடா இப்பெல்லாம் திடீர்னு காணாம போயிடுற?
அவரு இப்பெல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டாருப்பா.
தம்பி, எனக்கு ஒரு நாலு நாள் லீவ் வேணும். ஊருக்கு போயிட்டு வரணும். என் தங்கச்சி பொண்ணுக்கு கல்யாணம். நான் இருந்து செய்ய வேண்டிய மாம முறை.
சாப்பாட்டுக்கு நான் என்ன பண்றது? பட்டினி தானே.
இதுக்குதான்
கல்யாணம் பண்ணிக்க சொல்றியா?
ஆமா ஆமா
ஆ ஊன்னு பேசினா கல்யாணத்துல வந்து முடிப்பீங்களே.
தம்பி, இந்த வீட்டுல ஒரு பொண்ணு வந்து லட்சுமிகரமா விளக்கேத்தி வைக்க வேண்டாமா? என்னமோ இந்த வீடே இருளடைஞ்ச மாதிரி இருக்குது.
இது இருளடைஞ்ச வீடுதான். தலைக்கீழா தொங்குற பப்பா, சாராயம் குடிக்கிற ஆந்த, வரட்டு கௌரவம் பாக்குற கோட்டா, எல்லாம் ஒன்னா சேர்ந்து குடியிருக்கிற இருளடைஞ்ச வீடுதான். இந்த வீட்டுல அஷ்டலட்சுமிங்கல்ல எந்த லட்சுமி வந்து விளக்கேத்தி வைக்க முடியாது. இந்த வீட்டோட இஷ்டலட்சுமிங்க பட்ட பாட மறந்து போயிட்டீங்களா திருப்பதி? எங்க அப்பா இந்த வீட்டுல விளக்கேத்தி வைக்க எங்க அம்மா கையை பிடிச்சார். இந்த வீடே ஒளிமயமா இருந்துச்சு. ஜானகி, வாங்க வாங்க.
என்னங்க?
சொல்லுங்க ஆண்டி, வீடு பெருசா இருக்குன்னு எல்லாரும் மூளை மூளைக்கு போய் படுத்துக்கிறீங்களா?
ஏங்க, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? இப்படி குடிச்சு குடிச்சு இருக்கிற சொத்தை எல்லாம் அழிச்சு போட்டீங்களே.
போச்சுக்கிட்டா இதுல சொத்தா இல்ல, குடிச்சா அழிஞ்சு போகுதான்.
அம்மா அம்மா, அன்னைக்கு அடிச்சு விரட்டினாரு. அவங்க உனக்கு சின்னம்மா முறை ஆகணும். பாவம் அவங்களும் அந்த குழந்தையும் இப்ப எங்க போய் கஷ்டப்படுறாங்களோ தெரியல. நீ பெரியவனானதுக்கு அப்புறம் அவங்கள தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு நீதான் வாழ்வு கொடுக்கணும். அவங்களுடைய கண்ணீர் நம்ம வம்சத்தை அழிச்சிடக்கூடாது. அவங்கள நீதான் காப்பாத்தணும். செய்வியா பிரபு? செய்வியா? செய்யறமா, சத்தியமா செய்யறமா. அம்மா அம்மா அம்மா, செய்யறமா, சத்தியமா செய்யறமா.
அப்பா, கட்டிக்கிட்டவளோட நல்லா வாழல, சேர்த்துக்கிட்டவளையும் நல்லா வச்சுக்கல. இந்த வீட்டுல பொண்ணுங்க பட்டதெல்லாம் துன்பம், துயரம், கண்ணீரும் காயமும். திருப்பதி, சாக போற எங்க அம்மா கிட்ட கொடுத்த சத்தியப்படி மீனாட்சி அம்மாவும் அவங்க மகளை எப்படி கண்டுபிடிச்சே தீருவேன். அப்பதான் இந்த வெத்து படத்துக்கு உயிர் வரும், இந்த வீட்டுக்கு வெளிச்சம் வரும். அது வரைக்கும் இது இருள் அடைஞ்சு போயிடுதா? அது வரைக்கும் கல்யாணத்தை பத்தி பேச தயாரா இல்ல. நீ அதை பத்தி அடிக்கடி பேசாத.
ஹலோ,
ஹலோ,
அன்னைக்கு விழாவில ரொம்ப அருமையா பாடினீங்க. பாராட்டணும் ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ண முடியல.
ரொம்ப thanks. Menu good name.
Brinda, நான் கோயிலுக்கு போறேன், வரீங்களா?
நீங்க போயிட்டு வாங்க.
ஏன் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டீங்களா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க போயிட்டு வாங்க. சாமி கும்பிடும்போது எனக்கும் சேர்த்து வேண்டிங்க. இந்தாம்மா.
மேலும் கீழும் மூச்சு வாங்கலாச்சு.
நானும் நீயும் சேரும் நேரமாச்சு.
அடீரமான பூவே அந்த பூவில் உள்ள தேனே தரவா. மேலும் கீழும் மூச்சு வாங்கலாச்சு.
நானும் நீயும் சேரும் நேரமாச்சு.
காட்டில் ஒரு செண்பகப்பூவு வாசமடிக்கையிலே கன்னி பொண்ண நினைச்சு நினைச்சு உள்ளம் துடிக்கையிலே
ஓடி வந்து மூச்சிறைக்க, ஜோடி கிளி பேச்சிழக்க, ஓடி வந்து மூச்சிறைக்க, ஜோடி கிளி பேச்சிழக்க.
ஆத்தங்கரையில் அந்தி மழையில் உந்தன் நினைவில் வந்த கனவில்
மேலும் கீழும் மூச்சு வாங்கலாச்சு. நானும் நீயும் சேரும் நேரமாச்சு.
முத்தமழை திரும்ப திரும்ப நித்தம் கொடுத்திடவா, புத்தம் புது பூவின் தேனை அள்ளி குடிச்சிடவா.
நித்திரைய மறக்க நெஞ்சம் கனலாயிருக்க, நித்திரைய மறக்க நெஞ்சம் கனலாயிருக்க.
உன்னை நினைச்சே கண்ண முழிச்சே சொல்ல நினைச்சே உள்ளம் தவிச்சு.
மேலும் கீழும் மூச்சு வாங்கலாச்சு. லலலலலா.
நானும் நீயும் சேரும் நேரமாச்சு.
அடீரமான பூவே, அந்த பூவில் உள்ள தேனை தரவா. மேலும் கீழும் மூச்சு வாங்கலாச்சு.
நானும் நீயும் சேரும் நேரமாச்சு.